இது IN4NET-இன் சமூக பார்வை.
UTTAR PRADESH மாநிலம் KANNAUJ பகுதியைச் சேர்ந்தவர் அரவிந்த் பஞ்சாரா சுக்தேவி தம்பதியினர். இவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு. இந்த நிலையில மூணாவது முறையா சுக்தேவி கர்ப்பமாயிருக்கிறாங்க. ஏழாவது மாதத்துல சிகிச்சைக்காக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட அவரை மருத்துவர்கள் பரிசோதனை செஞ்சிருக்காங்க. அப்போ அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கிறதாகவும் சுக்தேவியின் உயிரை காப்பாற்ற ரத்தம் தேவை அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கறதால மனைவியினுடைய மருத்துவ சிகிச்சைக்கு பணம் புரட்டுவதுல அரவிந்துக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதனால வேறு வழி இல்லாம தன்னுடைய முதல் குழந்தையை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்க முடிவு செஞ்சிருக்கிறாரு. இத பத்தி தகவல் அறிந்த காவல்துறையினர் குழந்தையை விற்க முயன்ற நபரை தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கர்ப்பிணி பெண்ணின் மருத்துவ செலவை தாங்களே ஏற்றுக்கொள்வதாக திர்வா காவல்துறையினர் சொல்லியிருக்கிறாங்க. இதனால திர்வா பகுதியில இருக்கக்கூடிய மருத்துவமனையில கொஞ்ச நேரம் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுல வறுமையை எண்ணி வருந்துவதற்கான அர்த்தமே இல்லை. ஆனா அளவான குடும்பம் தெவிட்டாத இன்பம் அப்படிங்கிறத அந்த ஏழை குடும்பத்தினர் மறந்துட்டாங்களோ அப்படின்னு எல்லாரையும் யோசிக்க வைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க.